தமிழ்நாடு முழுக்க இப்ப தமிழக அரசாங்கம் டென்த் ரிசல்ட்ஸ வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு சில தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகி இருக்காம். அந்த வகையில இப்ப தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சிவகார்த்திகேயன் அவர்களோட மகளான ஆராதனா அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல ஆராதனா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும், மேக்ஸ்ல நூற்றுக்கு தொண்ணூறும், சயின்ஸ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து மார்க்கும், கடைசியா சோசியல்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தம் இவங்க ஐநூற்றுக்கு நானூற்று எழுபத்தி எட்டு மார்க்குகளை எடுத்திருக்காங்களாம். இத பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் நல்ல மார்க் தான் அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்ப இத பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா கொண்டாடிட்டும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட மகளோட டென்த் மார்க்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.